நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். S R M property உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் கீழப்பலூர் என்ற பகுதியில் விநாயகா காலேஜ் பக்கத்துலேயே வந்துருக்குங்க. விநாயகா காலேஜ்லேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவுலேயே நம்ம சைட் வந்துருக்குங்க. மொத்தமாக நாலு ஃப்ளாட்டு வந்துருக்குங்க வரிசையாக. நாலு ஃப்ளாட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பாத வசதியோடு இருக்குங்க. ஃப்ளாட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி ஒரு ஃப்ளாட்டோட சைஸுங்க. மொத்தமாக வந்து நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி இருக்குங்க. வரிசையாக நாலு ஃப்ளாட்டும் இருக்குங்க. இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தாங்க ஃப்ளாட்டு. முன்னாடி வேலை வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு, பின்னாடி வீட்டு வேலை நடந்துகிட்ருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஏன்னா நமக்கு திருச்சி to சிதம்பரம் ஹைவேலேயே வந்துருக்குங்க. ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு நூறு அடி தூரத்துலேயே வந்துருக்குங்க அந்த ஃப்ளாட்டு. பின்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி முன்னாடியும் நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் பார்க்குறது தான் விநாயகர் காலேஜு. ஃப்ளாட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் சொல்லிருக்காங்க. உட்காந்து பேசிக்கலாம். பக்கத்தில் ஹோட்டல்ஸ் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். யாருக்காவது தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.